ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான். என்னன்னா, நம்ம இப்போ வந்து நாங்கள் பாத்திரம் வேலைகள் இப்போ வந்து சாயங்காலம், இது வந்து காலையில இல்ல சாயங்காலம்.
வீட்டில் அன்றாட வேலைகள். அன்றாட வேலைகள்னா சாயங்காலம்
இதுல ஃபுல்லா பாத்திரம் இருந்துச்சு.
5:30.
இப்போ வந்து பாதி எடுத்து நான் கவுத்து வச்சிட்டேன்.
ஏன்னா
இதெல்லாம் வந்து காலையில வந்து என் மருமக புள்ள விளக்குனது. அப்புறம் பாத்தீங்கன்னா
நாங்க நைட் விளக்கு வச்சுட்டா காலையில அவ்வளோ பாத்திரம் வராது.
பாத்திரம் இருக்காது. ஆனா நேத்து நைட்டு விளக்காம என் மருமக மாங்கு மாங்குன்னு விளக்குச்சு, நிறைய பாத்திரம் சேர்ந்து போச்சு.
ஏன்னா காலையிலயும் சமையல் பண்ணுவோம், நைட்டு சமையல் பண்ணது எல்லாமே சேம்.
இப்ப வந்து எல்லாமே சேர்ந்து போதா
ஆனா எங்க அத்தை டைலாக் என்னவா இருக்கும் தெரியுமா? நைட்டு விளக்கும் போது ஏமா நைட்டு போய் விளக்கிட்டு இருக்கே அப்படின்னு.
போய் விளக்குறாய் அப்படின்னு ஏன் கேளுங்க, நான் சொல்லுவேன். ஆனா செய்ய வர வர செய்ய முடியும். இப்பயுமே இந்தா பாத்தீங்கன்னா விளக்கணும். விளக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம
இன்னைக்கு எங்க வீட்டுல ஸ்பெஷலா ஒருத்தவங்க இருக்காங்க,
ஸ்பெஷல் வந்து என்னன்னா
சிக்கன் 65 போட்.
சிக்கன் 65 போட போறோம்.
அது எதுக்காக அப்படின்னா எங்க அத்தை சொல்லுவாங்க,
என் மருமக வந்து அத்தை இன்னைக்கு வந்து எனக்கு ஜில்லி போட்டு கொடுங்க அப்படின்ச்சு. அது வாசிதே நாங்கள் வந்து ஜில்லி போட போறோம். சில்லிக்கு ரெடி பண்ணிலாம் வச்சிருக்கேன். வச்சுட்டு ரசம் வச்சுட்டு ஒயிட் ரைஸ் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஜில்லி போட்டுக்கலான்ட்டு தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன்.
நைட்டுக்கு ரசம் வச்சுட்டு சாதம் வச்சுட்டு
ஏன்னா வீட்டில் வந்து பெண்களுக்கு வந்து ரெஸ்டே கிடைக்காது. லெஸ்டா ரெஸ்டா லெஸ்ட்டு
ரெஸ்ட் ரெஸ்ட்
ரெஸ்ட்டே கிடைக்காது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில இருந்து எழுந்ததுல இருந்து நமக்கு வேலை தான். எனக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வேலை இருக்கும். ஏன்னா நான் போய் இந்த நாரெல்லாம் கட்டுவேன். நம்ம வந்து நார் தொழில் பார்க்குறோம்னா அதெல்லாம் கட்டணும். அதுவாசி எனக்கு வந்து ரெஸ்டே இருக்காது.
ரெஸ்டே இருக்காது.
கொஞ்ச நேரம் சாலும் என் வீட்டுல என் பேத்தி இருக்கு பார்த்தீங்களா, என்னைய ரெஸ்ட்டே எடுக்க விடாது.
அவங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சாலும்
இந்த ஓ ஓ ஓன்னு சவுண்டு போட்டுக்கிட்டே தான் இருக்கு இந்த குட்டி அம்மா. அது வாசி பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்ப பாத்திரத்தை கழுவிட்டு கொஞ்ச நேரம் எவ்வளோ ஒரு 5 நிமிஷம் அப்படியே வயிற்றுல வந்து ஒரு படுத்திருந்தேன்.
கொஞ்ச நேரம் படுத்திருந்தாங்க. 5 நிமிஷம் இல்ல, அரை மணி நேரம்.
படுத்தது அரை மணி நேரம் அப்படி வந்து வயிற்றுல வந்து விழுவா. ஏன்னா எனக்கு கர்ப்பப்பை எடுத்தது வரையா வயிற்றுல விழுந்தோடனே வயிறு ஒரு மாதிரி வலி எடுக்க ஆரம்பிச்சு. அதுக்குன்னே பயந்துட்டே தூங்குறது இல்லை. ஆனா நைட் வந்து ஃபுல் ரெஸ்ட் தான், நான் தூங்கிடுவேன். இப்போ வந்து பாத்திரமெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒயிட் ரைஸ் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் 65 போட்டு என் மருமகளுக்கு ஆசையா கொடுக்க போறேன்.
இப்போ வந்து பாத்திரம் விளக்க போறாங்க. பாத்திரம் விளக்கிட்டீங்களா?
பாத்திரம்லாம் விளக்கிட்டேன். 10 நிமிஷம் தான் நம்மளுக்கு பாத்திரம் விளக்குற வேலை. ஆனா கால் மணி நேரம் எடுத்துச்சு. நிறைய பாத்திரம் இருந்துச்சா பாத்திரத்தை கழுவிட்டு இப்போ வந்து அரிசி எடுத்து வச்சிருக்கேன்.
எங்க அத்தை அதுவே நிறைய பாத்திரம்ன்றாங்க.
ஒயிட் ரைஸ். ஆமா ஆமா.
ஒவ்வொரு நாள்ல இருக்குமே.
இப்போ வந்து இந்த 65 போடுறதுக்காக நம்ம வந்து பெசரி வச்சிருக்கோம்.
மதியானமே
மதியானமே பெசரி வச்சாச்சு. அது சாதம் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு அப்புறம் 65 போடுற வேலை தான் நம்மளுக்கு. போட்டு சாப்பிடணும். நாளைக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு இன்னைக்கு எங்க வீட்டுல மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டாரு.
ஏன்னா எங்க ஊர்ல கடை இல்ல.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை. எங்க ஊர்ல கடை இல்லை அதுவாசி. ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை கன்ஃபார்மா சாம்பார் வைப்போம்னு தெரியும். அதுவாசி சாம்பார் காய் மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்காரு.
எங்க வீட்டுல சோறு வடிச்சுதான் சாப்பிடுவோம். என்ன சட்டியில போட்டு வச்சுக்கீங்க அப்படின்னு.
ஆமா ஆமா, நான் குக்கர்லவே வைக்க மாட்டேன். குக்கர் சாப்பாடு வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது வாசி பிடிக்காதுன்னு இல்ல, இல்லாத பட்சத்துக்கு சாப்பிடுவோம். எங்களுக்கு சுகர் ப்ரெஷர்
இந்த மூட்டு வலியா? மூட்டு வலி.
மூட்டு வலி வரும். ஏற்கனவே சக்கரை இருக்க வாசி நான் வந்து சட்டியில தான் வடிச்சு சாப்பிடுவேன். அதுவும் இந்த
இது பேர் என்ன அத்தை? இந்த அரிசி பேரு?
இது வள்ளுவர், இது வந்து வள்ளுவர் அரிசி. இதை தான் வாங்கி நாங்க வடிச்சு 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 சாப்பிட்டுக்குவோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பெல்லை நீங்க என்ன சொல்லுவாங்களே, பெல்லைக்கான பட்டனை கிளிக் பண்ணாதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Okay, bye.
பாய்.